அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள்ட்ட ஒரு ஆட்டை கொடுத்து அந்த ஆட்டை அறுத்து அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதை கொடுத்து விடுமாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஆட்டை அறுத்து அந்த கறியை எடுத்து அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சிறிது நேரம் கழித்து வந்து கேட்டார்கள், எல்லாம் கொடுத்தாச்சா அப்படின்னு கேட்டாங்க. எவ்வளோ கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னார்கள், மா பக்கிய மின்ஹா இல்லா கத்துஃபுஹா, எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாம் போயிடுச்சு, ஒரே ஒரு சப்பை மட்டும் மிச்சம் இருக்கிறது, முன்னங்கால் மட்டும் மிச்சம் இருக்குது, மீதி எல்லாம் கொடுத்தாச்சு, எல்லாம் போயிடுச்சு, ஒன்று மட்டும் மிச்சம் இருக்குன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பக்கிய குல்லுஹா கைர கத்துஃபிஹா, நீ அப்படி சொல்லக்கூடாது, எல்லாம் போயிடுச்சு ஒன்று மட்டும் தான் இருக்குன்னு சொல்லக்கூடாது, எல்லாம் இருக்குது ஒன்று மட்டும் தான் போயிருக்குன்னு சொல்லணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்தியாசமான ஒரு பார்வையை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்போ ஆட்டை அறுத்தாங்க, முக்காவாசி பகுதி கொடுத்து முடிச்சாச்சு, ஒரு கால்வாசி பகுதி மட்டும் மிச்சம் இருக்குது ஆட்டில். நாம் என்ன சொல்லுவோம், முக்காவாசி பகுதி போயிடுச்சு, ஒன்று மிச்சம் இருக்குது அப்படிங்குவோம். அதுதான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அப்படி சொல்லக்கூடாது, முக்காவாசி பகுதி நம்ம கையில் இருக்குது, கால்வாசி பகுதி போயிடுச்சு. அப்படின்னா என்ன சொல்ல வராங்க தெரியுமா? எதை நாம் அல்லாவிற்காக செலவழிக்கிறோமோ அதுதான் நம்முடைய சேவிங்ஸ், அதுதான் நம்முடைய சேமிப்பு. எதை நாம் கொடுக்காம கையில் வச்சுருக்கோமோ அது நம் கையில் இல்லாதது, அது போனது, அது பயனற்றது அப்படின்னு சொல்ல வராங்க. நாம் பேங்கில் சேமித்து வைக்கக்கூடிய, செலவழிக்காமல் பத்திரப்படுத்தி வைக்கக்கூடிய பணம் காசுகள் அது சேமிப்பல்ல அல்லாஹ்வுடைய பார்வையில். எதை அல்லாஹ்விற்காக செலவழித்தோமோ, சதக்காக்களாக, ஜக்காத்துகளாக, உதவிகளாக, எதை அல்லாஹ்விற்காக கொடுத்தோமோ அதுதான் நம்மளுடைய நன்மை என்ற அந்த பேங்கில் சேவாயிட்டிருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி நீங்கள் பாருங்க அப்படின்னு நமக்கு கற்றுத்தருகிறார்கள். இங்கே நாம் கவனத்தில் எடுக்க வேண்டிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், ஆட்டை அறுத்து அதை அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பங்கீடு செய்யுமாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார்கள் மீது கவனம் இருந்துச்சு. அவர்களிடத்தில் அழகான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தந்தார்கள். அப்படி நடக்கவும் செஞ்சாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களிடத்தில் நல்ல முறையில் நடக்காத வரை ஒருவருக்கு ஈமான் பரிபூர்ணமாகாது அப்படின்னு சொல்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பக்கத்தில் வீட்டுக்காரன் வந்து அவன் எரிச்சப்படக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு ஆளுக்கு பக்கத்தில் நாம் வந்து மாட்டிக்கிட்டோமே, அவன் மூலமாக டெய்லி தொந்தரவுகளை அனுபவிச்சுட்டு இருக்கோமே அப்படின்னு அவன் நினைக்கக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ், பக்கத்தில் வீட்டில் உள்ளவங்க நல்லபடியாக இருக்கிறாங்க, அவன் மூலமாக எனக்கு எந்த தொந்தரவும் வர்றதில்லை, உதவிகள் செய்கிறாங்க, ஒத்தாசைகள் செய்கிறாங்க, ஏதாவது ஒன்றா வந்து நிற்கிறாங்க அப்படின்னு அவன் நினைக்கணும். அப்படி நினச்சிட்டா நம்ம ஈமான் முழுமையானது அப்படின்னு அர்த்தம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு அதை கற்றுத்தருகிறார்கள். அழகிய முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு போதிக்கிறார்கள். நிறைய கடமைகளை இஸ்லாம் சொல்லுது. எப்படி நம் பிள்ளைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறதோ, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறதோ, பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறதோ, அந்த மாதிரி அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய மார்க்கம் சொல்லித் தருகிறது. இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள் அப்படியே நம்ம அடுக்குறாங்க, என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது. முதல்ல ஐ யபுதா பி சலாம், சலாம் சொல்லணும். சலாம் சொல்கிறதே நான் வந்து உன் மேலே நல்ல அபிப்பிராயத்தில் இருக்கிறேன்னு அர்த்தம் தான். அவர்கள் மீது நாம் நலவை நாடுகிறோம் என்பதற்கான பொருள் தான் நம்ம சலாம் சொல்கிறது. சலாம் சொல்லணும். வான் ஹாலிஹி அஸ்ஸுஆல், அப்பப்போ அவர்களை குறித்து விசாரிக்கணும். அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்களுடைய சூழ்நிலை என்ன, கஷ்டப்படுறாங்களா, நல்ல முறையில் இருக்கிறாங்களா, ஏதாவது தேவை இருக்குதா அப்படின்னு அவர்களை குறித்து விசாரிக்க வேண்டும். வயவுதுஹு ஃபி மரதிஹி, நோய்வாய்ப்பட்டு விட்டால் போய் போய் சந்தி சந்தித்து ஆறுதல் சொல்ல வேண்டும். அவங்கள போய் சந்திக்கிறதுக்கு போகணும். வயஅஸிஹி இந்த முசீபத்திஹி, அவங்களுக்கு ஏதாவது சிரமம் வரும் பொழுது துக்கம் விசாரிக்கணும். வயகூமு மஅஹு ஃபி அஸாயிஹி, கவலையான தருணங்களில் அவங்க கூட நிற்கணும், பார்த்துக்கிட்டு நிற்கக்கூடாது. அவங்களுக்கு வந்த சோகம் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி நாம் கண்ணும் காணாமல் இருக்கக்கூடாது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு சோகம் அப்படின்னா, கஷ்டம் அப்படின்னா அவங்க கூட போய் நாம் நிற்கணும். வயு ஹன்னி உஹு ஃபி ஃபரஹிஹி, சந்தோஷமான தருணங்களில் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லணும். இன்னைக்கு நிறைய பேர் அந்த பண்பு இல்லையே, கவலைப்படும் பொழுது கூட நிற்கிறதும் இல்லை, அவன் சந்தோஷமாக இருக்கும் பொழுது போய் வாழ்த்து சொல்கிறதும் இல்லை. ஏன்னா பொறாமை உணர்வு இன்றைக்கி அதிகமாகிடுச்சு. அதனால் அக்கம் பக்கத்தில் இல்லை இருக்கக்கூடியவங்களுக்கு உடைய சந்தோஷம் வந்து நமக்கு மகிழ்ச்சியை தருவதில்லை. அவங்கள நாம் பாராட்டுறதில்லை, அவங்கள வாழ்த்து சொல்கிறதில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று கற்றுத்தருகிறார்கள். ஓ யத்தலத்தஃபு ஃபி முஆமலத்தி அவுலாதிஹி, மிக முக்கியமாக அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட ரொம்ப மிருதுவாக நடந்துக்கணும். இன்றைக்கி சண்டையே எப்படி வருது அப்படின்னு சொன்னால் குழந்தைகளை வச்சு தான் சண்டை வருது. ரெண்டு குழந்தைங்க விளையாடுவாங்க, அக்கம் பக்கத்தில் வீட்டில் உள்ள குழந்தைங்க சண்டை பிடிச்சிடுவாங்க, இது அதை அடிச்சிடும், அது இதை அடிச்சிடும். அதனால் வரக்கூடிய சண்டை பெருசாயிரும், கேஸ் வரைக்கும் போகக்கூடிய விஷயங்கள்லாம் இன்றைக்கி நடக்குதா இல்லையா? அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளிடத்தில் மிருதுவாக நடந்து கொள்ள வேண்டும். ஓ எஸ்ஃபஹு அன் ஜல்லாத்திஹி, ஏதாவது தப்பு செஞ்சால் பெருந்தன்மையோடு அதை மன்னித்து விட வேண்டும். வ யுஈனுஹு ஃபீ நவாயிபிஹி, அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷங்கள், அது நல்லதோ கெட்டதோ அந்த காரியங்களில் நாம் உதவி செய்யணும். வயத் வலாயத்த தல்லஉ மினஸ் சத்இ இலா அவுரா அவுராத்திஹி, மிக முக்கியமாக அவங்க வீட்டில் பார்க்கக்கூடாத விஷயத்தை எட்டி பார்க்கக்கூடாது. எதை பார்க்கக்கூடாதோ சுத்தமாகவே அத்தான் அடுத்த வீட்டை எட்டி பார்க்கறதுக்கு நமக்கு அனுமதி இல்லை. பார்க்கக்கூடாத விஷயங்களை நாம் பார்க்கறதுக்கு முயற்சிக்கக்கூடாது. வலா யுலாயிகுஹு பி சௌத்திஹி, அதிகம் சப்தமிட்டு இரைச்சல்களை ஏற்படுத்தி அவங்களுக்கு நெருக்கடியை கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடாது. வலா யூதிஹி பி வலஇல் ஜதஇ அலா ஜிதாரிஹி, அவங்க வீட்டு சுவற்றில் மரம் செடி கொடிகளை வச்சு அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது. வலா யுசீபுல் மா ஃபி மா மீசாபிஹி, தண்ணி ஓடக்கூடிய குழாய் இருக்குதா இல்லையா, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு குழாய் இருக்கும். அவங்க வீட்டு குழாயில் நாம் தண்ணியை கொண்டு போய் ஊற்றக்கூடாது. நம்ம வீட்டுக்குன்னு ஒரு குழாய் வச்சுருந்தா அங்கே தான் தண்ணியை ஊற்றி நாம் யூஸ் பண்ணணும். வலா யத்ரஹு துராப ஃபி ஃபினாயிஹி, அவங்க வீட்டு மொட்டை மாடியில் தூசி மண்ணை தூக்கி வீசி எறியக்கூடாது. வலா யுலையுக்கு தரீகஹு இலா தாரிஹி, அவங்க வீட்டுக்கு அவன் போகக்கூடிய பாதையில் வந்து நெருக்கடி ஏற்படுத்தக்கூடாது. வண்டி ஏதாவது விட்டு அவன் உள்ளே போகாத அளவுக்கு நம்ம சிரமத்தை தரக்கூடாது. ஓ யஸ்துரு மா என்கஷிஃபு மின் அவுராத்திஹி, அவங்க வீட்டில் பார்க்கக்கூடாத பிறர் பார்வையில் படாத பொருட்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நாம் மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணுமா. அவன் மறைக்காமல் கவனக்குறைவாக இருந்தான் அப்படின்னு சொன்னால் நாம் மறைச்சி விடணும். திரை சீலை விலகி இருந்து நாம் எடுத்து போட்டு போகணுங்கிறாங்க. வலா யகுஃபலு அன் முஹாஃபதத்தி தாரிஹி அன் கை இந்த கைபத்திஹி, பக்கத்து வீட்டுக்கார ஆண்கள் ஏதாவது வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டின் மீது நாம் ஒரு கவனம் இருக்கணும். அந்த வீட்டை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு நமக்கும் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இர்ஷிதுஹு இலாமா எஜுகலுஹு மின் அம்ரி தீனிகி ஒ துன்யாஹு, உலகம் அல்லது ஆகிரது சார்ந்த விஷயங்கள் அவனுக்கு ஏதாவது தெரியாமல் இருந்துச்சுன்னா அதை அவனுக்கு தெரியப்படுத்தணும். இப்படி ஏராளமான கடமைகளை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. இதுவெல்லாம் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய கடமைகள். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம் நம்ம மூலமாக அவனுக்கு எந்த தொந்தரவும் ஏற்படக்கூடாது, இடையூறும் ஏற்படக்கூடாது. ஒரு கால் அவன் தொந்தரவு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அதை பெருந்தன்மையோடு விட்டுறணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவங்க பக்கத்தில் வீட்டுக்காரங்க எத்தனை தொந்தரவுகளை கொடுத்தார்கள். அபூ லஹப் அவனுடைய மனைவி போகும்பொழுதெல்லாம் அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகிற பாதையில் முறுக்களை புதைச்சி வைப்பாங்க. அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டோடு வெளியே வர்றாங்கன்னா அங்கே அந்த வீட்டுக்கு முன்னாடி ஏதாவது பீங்கா காலில் இப்போ காலை பதம் பார்க்கக்கூடிய பொருட்களை புதைச்சி வைப்பாங்க. அவங்க வரட்டும், காலில் மிதிக்கட்டும், அவங்களுக்கு ஏதாவது ஆகட்டும் அப்படின்னு சொல்லி. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னவர்கள் எதையும் சொல்லவில்லை, சபிக்கவில்லை, சாபமிடவில்லை, ஏன் இப்படி செய்கிறேன்னு கேட்கல, பெருந்தன்மையோடு விட்டுட்டாங்க. அவங்களுக்கு அவ்வளோதான், அவங்க புரிஞ்சுக்கிறது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதை பெருந்தன்மையோடு எடுத்துக்கொண்டார்கள் என்றெல்லாம் பார்க்கிறோம். பொதுவாக இஸ்லாம் வந்து அவன் செஞ்சால் நான் செய்வேன் அப்படின்னு நமக்கு கற்றுத்தரலை, அவன் செய்யாட்டி நீ செய்யணும். இதுதான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்த அழகான முறை, அழகான வழிமுறை. பெற்றோர்கள் நம்மகிட்ட நல்ல முறையில் நடக்கணும். ஒரு வேளை அவங்க நடக்காட்டியும் நாம் அவங்கள்ட்ட நல்லா நல்லா நடக்கணும். இல்லை என் பெற்றவங்க என்ன கவனிக்கிறது இல்லை, என் விஷயத்தில் அவங்க கவனம் செலுத்துறதில்லை, அதனால் நானும் செய்ய மாட்டேன் அப்படின்னு இருக்கிறதுக்கு பேர் இஸ்லாம் அல்ல.
மனைவிக்கு நல்ல கணவனாக இருக்கணும். ஒருவேளை அந்த மனைவி நம்மகிட்ட சரியாக இல்லாட்டியும் நாம் நம்ம விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும். சொந்தக்காரங்கள்ட்ட ஆதரித்து வாழணும் அவங்கள. இல்லை அவன் ஆதரிச்சா தான் நான் ஆதரிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அவன் நம்மளை தூக்கி எறிஞ்சாலும் நாம் அவங்கள என்ன செய்யணும், சேர்த்துக்கணும், இணைச்சிக்கணும். இஸ்லாம் நமக்கு அழகான ஒரு வழிமுறையை கற்றுத்தருகிறது. அவன் தொந்தரவு கொடுத்தாலும் அதை சகித்துக்கணும், நாம் தொந்தரவு கொடுக்காமல் இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கு முன்மாதிரி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த அக்கம் பக்கத்தில் வீட்டு மக்களிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்களோ அந்த குணம் நம்மிடத்திலும் வருவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.